வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் சரவணாதேவி. நான் தேனி பக்கத்தில் சின்னமனூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு ஒரு விதமான பயம், பயங்கரமாக பயப்படுவேன், மரண பயம். அதை என்னால் ஜீரணிக்கவே முடியாது. அதனால் எனக்கு வந்து ஃபிக்ஸ் வந்து தலையில் ப்ளட் கிளாட் ஆயிடுச்சு இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. அந்த இதிலேருந்து மீண்டு வரணுன்னா என் தம்பி சொன்னால், கட்டாயம் மருந்து மாத்திரை இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் உனக்கு பத்தாது, நீ வந்து இந்த மாதிரி அறிவத்தர் கோயில் இருக்குது, அங்கே போனேன்னா தான் சரியாகும்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு நான் இங்கே வந்தேன். யாரும் இல்லாமல் நான் எப்பயுமே இருந்தது கிடையாது. வீட்லேயுமே யாராவது ஒருத்தர் இருக்கணுன்ற மாதிரி இருப்பேன். என் மனநிலை வெளியில் வந்து அவ்வளோ பழக்கம் கிடையாது. ஆனால் இங்கே வந்த பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு இவ்வளோ இது ஒரு சொர்க்க பூமியாக இருக்குது. யாருக்கிட்டையுமே அவ்வளோவா பேச மாட்டேன், பழக மாட்டேன். ஆனால் இங்கே வந்தோடனே எல்லோரும் அண்ணன் தம்பியாக அக்கா தங்கச்சியாக என்னால் பழக முடிஞ்சிச்சு. அந்த ஸ்ட்ரெஸ் இருந்ததுனால எனக்கு பயங்கரமாக நான் கவலைப்படுவேன். ஒன்று ஒன்றுத்துக்குமே எனக்கு கவலை வரும், பயங்கரமாக அழுவேன், நைட்லாம் தூங்க முடியாது, அப்படியெல்லாம் இருந்துகிட்ருப்பேன். ஆனால் இங்கே வந்த பின்னாடி இந்த ஒரு மாதமும் நான் ஒவ்வொ ஒவ்வொரு நிமிஷமும் நான் சந்தோஷமாக தான் இருந்திருக்கேன். இங்கே இங்கே இந்த சுற்றுப்புற சூழ்நிலை, ஒரு வாக்கிங் போகிறது எல்லாமே எனக்கு வந்து மகரிஷி ஐயா கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். இங்கே அவர் ஒவ்வொரு பேராசிரியர்களும் வருவாங்க கிளாஸ் எடுக்கிறதுக்காக. அவங்க எல்லாருமே அவரோட ரூபத்தில் வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அவர் ஒருத்தொருத்தரையும் அனுப்பிச்சி வச்ச மாதிரி தான் இருக்கும். மகரிஷி ஐயா எல்லாத்தையுமே ஆசீர்வாதம் பண்ணி என் மூலியமாக போய் நீங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு அப்பா இல்லைன்ற ஃபீல் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும் மனசுக்குள்ளார. இங்கே வந்த பின்னாடி எனக்கு வேதாத்திரி மகரிஷியை பார்த்த உடனே எனக்கு அப்பான்ற ஃபீலிங் தான் வந்துச்சு ஃபஸ்ட்டு. எனக்கு இதனால் என்னோடய மனசு அமைதிப்பட்டிருக்கு இங்கே வந்ததுனால. இங்கே வந்ததில் அந்த உடற்பயிற்சி, மனவளக்கலை, Yoga எல்லாம் கற்றுக்கிட்டதுனால எனக்கு பயன் கிடச்சிச்சு. அந்த பயமும் என்னை விட்டுட்டு போக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமாகவும். இங்கே வந்து இன்னும் இன்னும் மனசை வளப்படுத்தணுன்ற ஆசை எனக்கு இருக்குது. அதை வந்து நான் இங்கே வந்து நிறைவேற்றிக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வேதனை நம்மை விட்டு விலகிச் சென்றிட போதனை நாளும் நமக்கு அளித்தவர்.